அதிமுகவினுடைய தற்போதைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 7000 பேரை ஒன்றாக திரட்டி பொதுக்குழு செயற்குழு என்ற பெயரில் அனைவருக்கும் கறிவிருந்து போட்டு மிகப்பெரிய பொய்யுரையை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார். அந்த பொய்யுரைக்கான காரணம், என் தலைமையிலான அதிமுக, அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டிருக்கிறது. பத்திரிகைகளும் ஊடகங்களும் மீடியாக்களும் ஏன் தேர்தல் ஆணையம் கூட பொய் சொல்கிறது. நாம் வளர்ச்சியை நோக்கி இருக்கின்றோம், யாரும் பயப்படாதீர்கள். 2026இல் நம்முடைய தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி அமைப்போம், நாம் தான் அடுத்த ஆட்சி கட்டில் அமரப்போகிறோம் என்று தற்பெருமையோடு தங்கள் ஆட்சியில் என்னென்ன செய்தோம் என்று பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறார். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக 19% வாக்குகளை தான் கைப்பற்றியிருக்கிறது. ஆனால் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் அதைவிட 1% அதிகமாக பெற்று 20% வாக்குகளை கைப்பற்றியிருக்கிறோம். அதாவது நாம் 2019இல் பாமக பாஜக என்ற இரண்டு கட்சிகளுடன் கூட்டணி வைத்து 19% வாக்குகளை தான் நாம் கைப்பற்றினோம். ஆனால் 2024இல் ஒன்றுமே இல்லாத தேமுதிகவை மட்டும் நம் கூட்டணியில் வைத்துக்கொண்டு 20% வாக்குகளை நாம் கைப்பற்றியிருக்கிறோம். 1% வாக்குகள் உயர்ந்திருக்கிறது, நீங்கள் யாரும் தொய்வடையாதீர்கள் என்று கூறியிருக்கிறார். ஆனால் நம்மையெல்லாம் முட்டாள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார் போல. அவர் 2019இல் அதிமுக இரட்டை இலை சின்னம் வெறும் 22 தொகுதிகளில் தான் போட்டியிட்டது. ஆனால் 2024இல் 35 தொகுதிகளில் போட்டியிட்டிருக்கிறது. என்ன ஒரு அறிவு! 15 தொகுதிகளில் அதிகமாக போட்டியிட்டு விட்டு 1% வாக்குகள் உயர்வு என்று பொய் சொல்கிறார். இதையெல்லாம் கடந்தும் 2014 நாடாளுமன்ற தேர்தலில் இதே பாமக பாஜக கூட்டணி 18% வாக்குகளை கைப்பற்றியிருந்தது. இன்றைய 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதே பாமக பாஜக கூட்டணி 18% வாக்குகளை தான் கைப்பற்றியிருக்கிறது. பாஜக வளரவே இல்லை, ஆனால் பொய் சொல்கிறார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஒரு பொய்யை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அரசியல் அறிவு இல்லை, அல்லது அவர்களுடைய பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களை ஏமாற்றும் வேலையில் இறங்கியிருக்கலாம். ஆனால் அரசியல் அறிவார்ந்தவர்கள் நிச்சயம் தெரியும். 2014 நாடாளுமன்ற தேர்தலில் அன்றைய சட்டமன்ற எதிர்க்கட்சியாக இருந்த தேமுதிக, மதிமுக இன்னும் பல்வேறு கட்சிகளின் கூட்டணி அமைத்து பாமக பாஜக கூட்டணி 2014ஆம் ஆண்டு ஜெயலலிதா கருணாநிதி இருந்தபோதே 18% வாக்குகளை கைப்பற்றியிருந்தது. ஆனால் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாமக பாஜகவை தவிர அந்த கூட்டணியில் எந்த ஒரு மிகப்பெரிய கட்சியும் இல்லை. ஆனாலும் அவர்கள் 18% வாக்குகளை மீண்டும் கைப்பற்றியிருக்கிறார்கள். அதாவது வைகோ விஜயகாந்த் கட்சி இல்லாமலே 18% வாக்குகளை கைப்பற்றியிருக்கிறார்கள். உண்மையாகவே தேசிய ஜனநாயக கூட்டணி வளர்ந்திருக்கிறது. அதிமுக 40% வாக்குகளாக இருந்தது, 20% வாக்குகளாக குறைந்துவிட்டது.
ஒரு ஆட்சியை பிடிக்க வேண்டுமென்றால் மாநிலத்தில் குறைந்தபட்சம் 35% வாக்குகளுக்கு மேல் இருந்தால்தான் அந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியும். வெறும் 20% வாக்குகளை வைத்துக்கொண்டு கூட்டணி கட்சிகள் யாரேனும் வருவாரா? வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக. யாராவது ஆதரவு கொடுத்தால் கூட 15% வாக்குகள் அளவுக்கு அவர்களுக்கு டிரான்ஸ்பர் ஆகுமா? நிச்சயம் அவர் வருகின்ற 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எதிர்க்கட்சி அந்தஸ்தையாவது அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் பெறுவார்களா? அதிமுகவின் நிலைமை கவலைக்கிடம். விஜயோ பாமகவோ பாஜகவோ கூட்டணியோ அல்லது சீமான் கூட்டணியோ அமையாவிட்டால் அதிமுக 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெறுவது கூட கடினம். பணம் இருக்கிறது, அதிகாரம் கிடை.